Marimuthu இறந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. மாரிமுத்துவோட இறப்பிற்கு அப்புறமா அவருடைய குடும்ப நிலை குறித்து இப்போது மாரிமுத்துவோட மனைவி பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நடிகராகவும் இயக்குனராகவும் பிரபலமடைந்த மாரிமுத்து கடந்த செப்டம்பர் மாதம் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். அவருடைய இறப்பிற்கு அப்புறமா அவருடைய குடும்பத்தினர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற நிலையில் ரீசெண்டாக அவங்க ஒரு தனியார் சேனலில் தங்களுடைய தற்போதைய நிலைமை குறித்து ஒரு சில விஷயங்களை வந்துட்டு இப்போ பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ மாரிமுத்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு, இயக்கியிருக்கிறாரு. பட் இருந்தாலும் மாரிமுத்துவிற்கான ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் கிடைத்தது என்னவோ சன் டிவி Ethirneechal சீரியல் மூலியமாக தான். இப்போ அவர் அந்த சீரியலில் இல்லாததுனால அவரை ரசிகர்கள் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் அவருடைய குடும்பத்தினரும் அவருடைய இறப்பிற்கு அப்புறமா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வராங்களாம். ஸோ அது குறித்து மாரிமுத்துவினுடைய மனைவி அண்ட் மகன் ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பேசும்போது, நாங்கள் அப்பாவோட இறப்புக்கு அப்புறமா அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்திருக்கோம். முழுமையாக நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தோட ஆணிவேராக இருந்தவர் என்னுடைய கணவர் தான். இந்த மாதிரியா மாரிமுத்துவோட மனைவி சொல்லியிருக்கிறாங்க. அதோட அவங்க பேசும்போது, நாங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது கூட அவரை பற்றி எல்லாருமே பேசும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதோட ஒரு வித வருத்தமும் எனக்கு இருக்குது. ஆனாலும் அவர் எங்களை வழிநடத்தின விதம் எங்களுக்கு இன்னைக்கு அவர் இல்லை அப்படிங்கிற கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அவருடைய ரசிகர்கள் இப்போது நாங்கள் எங்கே போனாலுமே எங்களை அடையாளம் கண்டு பாசமாக நல்லா விசாரிக்கிறாங்க. அதே போல் ஈரோட்டில் இருந்து ஒரு ரசிகை ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அன்பை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஃபோன் எங்ககிட்ட தான் இருக்குது. அதில் அவருடைய ரசிகர்கள் பலருமே எங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே போல் அவர் ஆசைப்பட்டபடி நாங்கள் இன்னும் ரெண்டு மாதத்தில் எங்களுடைய புது வீட்டுக்கு போயிடுவோம். அந்த வீட்டோட வேலைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. அவர் என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாரோ அதை எல்லாமே ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குடும்ப விழாக்களில் நாங்கள் கலந்துக்கும் போது அவர் பற்றி எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு உறுதுணையாக இப்போது என்னுடைய மகனும் மகளும் இருக்கிறாங்க. இந்த மாதிரியா மாரிமுத்துவினுடைய மனைவி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. இதனால் கிட்டத்தட்ட அவர் இறந்து ஆறு மாதங்களுக்கு அப்புறமா இப்போ மாரிமுத்துவினுடைய குடும்பத்தை ஏன்னா அவங்களை எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறது குறித்து தெரிஞ்சுக்கிறதுல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டிட்டு வந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ சின்னதாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருந்து அவங்களுடைய மனைவி வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் அவங்களுடைய ரசிகர்கள், அதாவது மாரிமுத்துவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மாரிமுத்துவருடைய மனைவி அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் அவங்க முழுசாக இந்த இழப்புலேருந்து மீண்டு பழையபடி அவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.